உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் பாக்கெட்டில் இந்த பொருட்கள் இருந்தால் தூக்கி போட்டு விடுங்கள், இல்லை என்றால் பல சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அப்படிப்பட்ட அந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம எப்பவுமே நம்மளை சுத்தி பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி ரெண்டுமே தாங்க இருக்கும். ஸோ நம்ம வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணும். நம்ம வைத்திருக்க சில பொருட்கள் தப்பாக வச்சிருந்தோம் அப்படின்னா அது நெகட்டிவ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணும். ஸோ அதனால நம்ம பண வரவை அதிகரிக்கிறதுக்கு எப்பவுமே நம்மளை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய பொருட்களை வச்சிருக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அந்த வகையில நம்ம பாக்கெட்ல சில பொருட்களை வச்சிருந்தோம் அப்படின்னா அது நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்த்திடும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம எந்த பொருட்களை வச்சிருக்கோமோ அதை பொறுத்து தான் நமக்கு பணவரவு அப்படின்றது இருக்கும். குறிப்பிட்ட சில பொருட்கள் எதிர்மறை ஆற்றலை அதிகரித்து வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. முக்கியமா உங்க தொழில சரி, உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி பாதிப்பை ஏற்படுத்தி வாழ்க்கையை நிலையற்றதாக மாற்றும். அந்த பொருட்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பர்ஸ்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். நிறைய பேரோட பர்ஸ் பாத்தீங்கன்னா இது எனக்கு ரொம்ப லக்கியான பர்ஸ் அப்படின்னு கிழிஞ்ச பர்ஸை வந்து வச்சிருப்பாங்க. ஆனா இப்படி வச்சிருக்கிறது எதிர்மறை ஆற்றலை அதிகமா ஈர்த்து பண இழப்பை வந்து ஏற்படுத்திடும். பொருளாதாரத்துல உங்களுக்கு நெருக்கடியான ஒரு சுச்சுவேஷனை கொண்டு பண்ணும். எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இந்த கிழிஞ்சு போன பர்ஸ் வந்து இருக்கும் அப்படின்றதுனால புது பர்ஸ் எப்பவுமே வச்சிருங்க. இதனால நமக்கு நல்ல பணவரவு அப்படின்றது அதிகரிக்கும். அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா மருந்துகள். சில பேரு தலைவலிக்கும் அப்படின்றதுக்காக அந்த மாத்திரை எப்பவுமே வச்சிருப்பாங்க. ஸோ அதனால எப்பவுமே அந்த மாதிரி உங்க பாக்கெட்ல நீங்க மருந்து மாத்திரைகள் வச்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி கண்டிப்பா இருக்கும். தனியா அதுக்குன்னு ஒரு பையோ இல்ல டப்பாவோ வச்சு நீங்க மருந்து மாத்திரைகளை வச்சுக்கலாம். இது நம்மளுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கிறதோட மருத்துவ செலவுகளையும் வைக்கும். அதனால நீங்க எப்பவுமே பாக்கெட்ல மருந்து மாத்திரைகள் வைக்காதீங்க. இது எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. அதே மாதிரி ரொம்ப பழைய பில்லு, அப்புறம் பஸ்ல போன டிக்கெட்டு, வேண்டாத குப்பைகள், இதெல்லாமே நமக்கு எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். வேண்டாததெல்லாம் நீங்க முதல்ல தூக்கி எறிஞ்சிருங்க. அதே மாதிரி கிழிஞ்சு போன ரூபாய் நோட்டுகள் அதெல்லாமே நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து அந்த பொருளாதார நிலையில ஒரு வளர்ச்சி அப்படின்றது கிடைக்காம போயிடும். ஸோ பழசை நீங்க தூக்கி எறிஞ்சிங்கன்னா புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதுக்கப்புறமா தேவையில்லாத பேப்பர்ஸ், சில நேரத்துல யாராவது ஒருத்தவங்க மொபைல் நம்பரை குறிச்சு வச்சிருப்பீங்க, அதுக்கப்புறமா அதை மறந்துருப்பீங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு குறிப்பு எழுதி வச்சிருப்பீங்க, அதை அப்படியே மறந்து போய் பர்ஸ்லயே வச்சிருப்பீங்க. ஸோ தனியா இதுக்குன்னு ஒரு நோட்டு போட்டு நீங்க எழுதலாமே தவிர நீங்கள் வந்து உங்கள் பாக்கெட்டில் தேவையில்லாத இந்த குறிப்புகள் வச்சிருக்கிறதுமே தேவையற்ற அழுத்தத்தை ஏற்படுத்தும், புதிய யோசனைகள் வரதை தடுக்கும். அதையும் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி சாமி கயிறு இதெல்லாம் சில பேர் வாங்கி பர்ஸ்லேயே வச்சிருப்பாங்க. இது தெய்வீக சக்திக்கு பதிலாக எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் அப்படின்னு வாஸ்து ரீதியாக சொல்லப்படுது. அது ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னா அதுக்கான சக்தி வந்து போயிடும். ஸோ புதுசாக இருக்குன்னா நீங்கள் பயன்படுத்துங்க, பழசாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.